அடுத்ததா கோவை ஜெகன் அவர்கள் வாங்க, நேரம் ஆயிட்டே இருக்கு. கடைசியா கிளைமேக்ஸ் PERFORMENS போட்டு கப்பு கப்புன்னு க்ளோஸ் பண்ணுவோம்.
ஏன்னா வந்து நிறைய நண்பர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி குரல்ல பேசல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சரி, அவங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஓகே, இப்ப அதனால வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த விழா மேடையில ஒரு வாழ்த்து செய்தி சொல்லியிருந்தாருன்னா எப்படி சொல்லியிருப்பார் அப்படிங்கிறதா.
இது யார் யார் நிறைய பேர் சொன்னதா? சிக்கந்தர் சொன்னதா? அது சிக்கந்தர் சார் சொன்னதானே?
எதுங்க சிக்கந்தர் சாருன்னு சொன்னாங்க, அப்புறம் இருக்கிற நண்பர்கள்லாம், ஆமா நிறைய நண்பர்கள் சொன்னாங்க.
நிறைய பேர் நண்பர்கள் சொன்னாங்க.
இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருந்தாருன்னா எப்படி பேசியிருப்பார்? இதோ. வணக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே. சார், உங்களை பார்த்தா கையும் ஓடல காலும் ஓடல சார். சார் வணக்கம் சார். நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. அந்த வருகின்ற நேரத்துல கரெக்டா வருவேன். நான் ஏன் வந்திருக்கேன்னா, இன்னைக்கு ரியாத் தமிழ் சங்கத்துல அருமையான விழா. இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாரும் பல்லாயிரத்து பல நூற்றாண்டு காலம் அல்லாஹ் அருள் பெற்று வாழ வாழ்த்து விடைபெறுகிறேன். உங்களுக்கே தெரியுமில்ல, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. Thank you. Okay,
உங்களுடைய ஸ்பெஷலே இந்த ஆக்ட்ரஸ் வாய்ஸ் தான்.
ஆக்டர்ஸ்.
ஆமா, வந்து ஜவஹர் சார் சொன்னார், நீங்க என்ன கோவை ஜெகன் ஆக்ட்ரஸ் வாய்ஸ் எல்லாம் பேசுவார், நீங்க என்ன பேசவே ஆரம்பிக்கலையே அப்படின்னாரு. அதாவது கிளைமேக்ஸ்ல வரும்னு, அதனால அந்த கிளைமேக்ஸ் இப்ப அரங்கேற்றிடலாம்.
ஓகே, அதாவது இப்போ வந்து இவ்வளவு நேரம் வந்து ஆண்கள் குரலை பேசிட்டு இருந்தோம். இப்போ வந்து சில பெண்கள் குரலை பேசலாம்னு இருக்கோம். இப்போ வந்து இந்த நடிகர் நடிகை இணைந்து வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதாவது இன்றைய தமிழக திரைப்பட நடிகைகள் குரலை பேசி உங்களை மகிழ்வு. அப்படியே கை தட்டுங்க, ஏன்னா அப்படியே ஒரு உற்சாகம் இழந்த மாதிரி எனக்கு தெரியுது.
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, நீங்க பெர்ஃபார்ம் பண்ணோட கேட்டுட்டு வாங்க.
ஓகே ஓகே ரைட். இப்போ வந்து இந்த ஃபீமேல் வாய்ஸ் எல்லாம் பேச போறேன். முதலாவதாக சன் டிவில வந்து ராதிகா ராதிகா மேடம் ராதிகா மேடம் அவர்கள் கிழக்கு சீமையிலே என்ற திரைப்படத்துல நெப்போலியன் சாரும் ராதிகா மேடமும் இருவரும் இணைந்து பேசக்கூடிய அந்த ஒரு வசன காட்சியை இப்பொழுது பேசுகிறேன். இதோ. இல்ல பொல்லாத சீமையிலிருந்து வந்த அண்ணன் மூக்க சிந்தி மூக்க சிந்தி காரியத்துக்கு எடுக்காம பொடி போய் ஆக வேண்டிய காரியத்தை பாரு.
சும்மா நிறுத்தையா, வார்த்தைக்கு வார்த்தை என்னோட பத்தி குறைச்சு பேசுறியே. என்னோட பத்தி என்னையா தெரியும் உனக்கு? பத்து மாசம் அன்னைக்கு காலகத்துல வச்சு என்னோட மூக்கறுத்து ஜெயிச்சதா நீ நினைக்கலை. ஆனா ஜெயிச்சது நீ இல்லையா, என்னோட பெருந்தன்னு ஒரு ஏன பையன் பேச்ச கேட்டு எங்க குடும்பத்தை சொத்தை பிரிச்சு வாங்கலையா. அன்னைக்கு ஜெயிச்சது நீ இல்லையா, என்னோட பெருந்தன்னு உனக்கு முந்தானிய விரிச்சு ஒரு பொட்டுச்சிய பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
நன்றி. இப்ப அடுத்ததா வந்து யாரு குரல் அப்படின்னு கேட்டீங்கன்னா நடிகை கோவை சரளா அவர்களும் கமல் சாரும் இந்த கொங்கு தமிழ பேசிக்கிட்டாங்கன்னா இப்படி பேசிக்குவாங்க.
அப்பா
நடிகை கோவை சரளா அவர்களும் கமல் சாரும் பேசிக்க போறாங்க. இதோ
மாமா மாமாய் ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு பாடணும் பாடலே
தஞ்சாவூர் தண்டுகிட்ட ஆத்தங்கரையில கொண்டுட்டு பாடுவாங்கல்ல பாகவதர் பாட்டு, அது பாடுங்க. மாமா மாமாய் ஏனுங்க மாமா பாட்டை நிறுத்தி போட்டீங்க? உங்க இசையந்த சங்கீதத்துல துமுக்கு நேரம் விழுந்து நீச்சல் அடிக்கலான்னு வந்து ஓடுறது ஏமாத்தி போட்டீங்களே. பாடுங்க மாமா பாடுங்க.
பாடலுங்க, எனக்கு பாட்டு வரல, நீங்க ஒரு பாட்டு பாடு.
இஞ்சி ஈடு பாலாகா என்னங்க வெறும் காத்துதான் வருது.
பின்ன வாயிலிருந்து ஏறாப்புலன்னா வரும், மெட்ட போட்டு பாடு.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா?
ஏங்கன்னு இருக்கிற வீட்டுக்கு வாடகை தர முடியாம இருக்கிற, இதுல சின்ன வீடு பெரிய வீடு, இடத்த காலி பண்ணு.
ஸ்நேகிதானை ஸ்நேகிதானை ரகசிய ஸ்நேகிதன் மச்ச துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
நன்றி.
சூப்பர் கோவை ஜெகன், ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்து கோவை ஜெகன் இன்னும் ரோபோ சங்கர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சின்ன பசங்க மாதிரி ஒரு புத்திசாலி ஏன் இல்லைன்னு அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்றது. ஏன்னா பசங்க அப்படி இருப்பான். ஒரு இரண்டாம் உலக போர் ஏன் நடந்தது? அதுக்கு அவன் பதில், முதல் உலக போர் எதிர்பார்த்த அளவு நடைபெறாத காரணத்தினால் இரண்டாம் உலக போர் நடந்தது. இந்த உலக போர்ல எதிர்பார்த்த நடக்கும். இந்த டூ மார்க் கொஸ்டின் எழுதுவான் பாருங்க, பயங்கரமா எழுதுவான். வாட்ச் பாய் குறிப்பு வரைக ஒரு பையன், வாட்ச் பாய், இது நல்ல பாய், ஐந்தடி நீளமும் ஆறு அடி அகலமும் உடைய பாய், இதை மடக்கலாம், சுருட்டலாம், தண்ணியில் போட்டு கூட அலசலாம், ஒன்றுமே ஆகாத தரமான பாய் வாட்ச் பாய். நான் சொன்னேன், முன்னாள் பிரதமர் நல்ல கவிஞர்.